தேவம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்டோல் பேசு எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாள்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது ரிஷவராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவா ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுவர்ன்னு சொல்லக்கூடியவர் அதனால பார்த்தலையானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவா அதை தவிர ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லுவா அதனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னென்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டுமே தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சரி குருவை பற்றி சொல்லும் பொழுது அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அதை தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்போது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகுக்கே கொண்டது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இது அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களில் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம்தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லையும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால் அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்ப குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தாலேனால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதில் என்ன விசேஷம் அப்படின்னா பாகியஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாக்கியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு சொல்லணுன்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரலும் பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய அவ காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரயஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் ஆகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது சரி குரு பகவானை பொறுத்தவரையும் பார்த்த அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்ரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவம் நூறு சதவீத சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கரன் சிறந்தவர் அதே போல பார்த்த அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவான் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலேருந்து வளர்பறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தேன்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பொருத்தி பார்க்கும்பொழுது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தார ஏனால் ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தார ஏனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல தன காரகன் தவிர குருவுக்கு வந்து பார்த்த இடையேனால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவார் அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர இருக்கும் சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் வருது அதனால மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர பார்த்த குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் என்ன அரச மரத்துல பார்த்தாள்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்றா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்றா அதனால அரச மரத்தின் முழுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுபராக இருக்கக்கூடியவர் குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த இல்லையானால் குருவுக்கு உண்டான மலர்ன்ற சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்றேன் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த சந்தன மரம் தானம் கொடுக்கறது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்றான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்கு அதனால் அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதாவது தனம் வருமானத்திலும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாக்கியங்களும் சரி இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்ரின்னு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவுது இந்த குரு அடுத்த பயிற்சி ஆறுவர்கள் சொல்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்டக்கடலை கொண்டக்கடலை வெள்ளை கலர் கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்லை தட்சிணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறது படிக்கக்கூடிய இடங்கள் அதில் வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்குறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்குறது அதாவது கோவிலில் வந்து நெய் போட்ட ஸ்வீட்டு அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீத்தி சரி இது எப்போ பண்ணலாம் குரு கூண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்போவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்போ சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால் முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊரில் சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்லை ஆறு மணி இருக்கலாம் இல்லை அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவாக இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை எண்ணிக்கி இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்கிற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போது குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயின்னு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சி வைங்க நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தேலாம் மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம் நினைச்சுருப்பா மூணாம் பாதத்தில் இருக்கும் ஒரு ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்த விசாக நட்சத்திரம் நினைச்சிருப்பா விசாக நட்சத்திரம் துளாராசி நினைச்சிருப்பாள் விசாக நட்சத்திரம் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குருபெயர்ச்சி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் இல்லையம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி சரி இந்த கடகராசிக்கு ஏற்கனவே அஷ்டமத்து சனி போயின்னு இருக்கு அஷ்டமத்து சனி ராகு வேறு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல எட்டாம் இடம் வந்து ரொம்பவும் வலுப்பெற்று போயிருக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போகிற வாழ்கெலாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உடல் நலத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும் ஏன்னா இப்போ பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார் இவ்வளோ நாளாக பதினொன்றாம் இடத்துல இருந்தார் இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுல என்ன சார் பெரிய விசேஷம் பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் என்ன விசேஷம் அப்படின்னா வெளிநாடு போகணும் அப்படின்னு பார்த்துட்டு வாழ்க்கை வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக வரும் அதை தவிர ப பர்மனெண்ட் ரெசிடென்ட்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது அந்த நாட்டினுடைய குடியுரிமை பெறுவதற்காக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு எந்த ஊருக்கு போனீங்களோ அந்த ஊரில் உண்டான குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் கண்டிப்பாக நடக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இவ்வளவு நாள் சனி ராகு இவ அதாவது சனி படுத்தின பாடு பட்டு இருக்கீங்க இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சனியின் தொல்லை மிகவும் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்குறார் இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது இதன் மூலியமாக பார்த்த உடல் நலத்தில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கப்புறம் பார்த்த இடையேனால் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவா இவ்வளோ நாள் பெரிய தடை இருந்திருக்கும் இப்போ வந்து நிச்சயமாக அந்த தடைகள் விலகி வெளிநாடு போய் அதாவது வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டாம் இடத்துல நல்ல ஒரு தூக்கம் வரும் கணவ அதாவது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதன் மூலியமாக வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி உங்களுடைய ராசிக்கு இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் பார்வையாக நாலாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார் சரி இதனால் என்ன சார் வரும் அப்படின்னா நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே நாலாம் இடம் அப்படின்னா கல்வி ஸ்தானம்னு சொல்லுவோம் அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர பார்த்தலையானால் தாயின் உடல்நிலை தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது நாலாம் இடம் வீடு மனை வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்கிறது அதுவும் குருவே பார்க்கறதுனால நாலாம் இடத்தை நிச்சயமாக வீடு ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இடம் வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் தாயின் மூலியமாக உங்களுக்கு சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும் தாயினுடைய உடல்நிலையில பின்னடைவு இருந்தது இவ்வளோ நாள் அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதாவது கொஞ்சம் முன்னேற்றம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏதோ ஒரு ஆறாம் இடத்தை உருவாகிறார் புதுசாக கடன் வரும் ரோண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அதாவது வீடு வாங்கணுன்ற ஒரு வாய்ப்பு வந்தாலே கடனும் சேர்ந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் அதை தவிர பார்த்து உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறு ஒம்போதுக்கு உண்டானவர் அதாவது ஒரு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவரே குரு அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இருக்கிறது, என்ன சார் வரப்போகிறது பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறது நாளாக வேலையில் பிரச்சனை இருந்தவா இவ்வாளுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய வேலையில் மாற்றம் வேலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அது தவிர பார்த்தலையானால் இந்த கல்வி கடைக்க போட்டி தேர்வு எழுதக்கூடிய கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால புதிய கடன் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர ஒன்பதாம் இடத்தை அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறது எட்டாம் இடத்தை பார்க்கறதுல என்னன்னா சனி ராகு ஏற்கனவே இருக்கா சனி ராகுவை பார்க்கறதுனால எட்டாம் இடத்தினுடைய பலம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏன்னா குரு பார்க்கறதுனால சுபத்துவம் அடையிறது இதன் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஐடி செக்டர் பீப்புள் அது தவிர வந்து இந்த வேகமாக பைலட்டு வேகமாக செல்லக்கூடிய இந்த பஸ்ஸு இந்த மாதிரியான டாக்ஸி டிரைவர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பேருந்து ஓட்டுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பிரயாணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க அக்ரிகல்ச்சர் அதை தவிர மே மெயின்லி வந்து இந்த பால் விஷயங்கள் பால் வியாபாரம் பண்ணுறவங்க தண்ணீர் சம்பந்தமான வியாபாரம் பால் சம்பந்தமான வியாபாரம் அதைவர வெள்ளை ஆடை சம்பந்தமான வியாபாரம் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய வருது எட்டாம் இடத்துல வந்து அவர் பார்க்குறார் ஊரு பார்க்குறார் அப்படின்னும் போது மறைந்த இருந்து திடீர் பொருள் வரும் இதை தவிர பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து பொருள் வரவு ஒரு பக்கம் திடீர்னு வருது அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது அர்த்தம் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணங்கள் வரக்கூடிய பாக்கியம் உண்டு சுப செலவுகள் வீட்டில் நடக்கும் அதாவது பொண்ணு கல்யாணம் சீமந்தம் இல்லை காது குத்தல் குழந்தைகளுக்கு அது தவிர வந்து ஏதாவது பூனல் போனது இந்த மாதிரியான விசேஷங்கள் சுப செலவுகள் உங்களுடைய என்ன சொல்கிறது சுற்றார் உற்றார் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்து போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமாக அதுவும் சுபம் சார்ந்து வீட்டுக்கு வந்துட்டு போகக்கூடிய காலகட்டமாக அமைப்பார் மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானின் பயிற்சியாக

நிச்சயமாக இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் அதை தவிர தாயின் உடல்நல நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது அதை தவிர உங்களுடைய போட்டித் தேர்வு அதாவது குழந்தைகளுக்கு வந்து பார்த்தா போட்டி தேர்வில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு வேலை மாற்றங்கள் ஏற்றங்கள் வேலையில ப்ரமோஷன் அதை தவிர ஊரை விட்டு வெளியில போகிறது இதெல்லாம் நிச்சயமாக வந்து சேரும் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா எட்டாம் இடம் வந்து சனி இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது குருவின் பார்வை வேற பன்னெண்டாம் இடத்துல இருந்து வருது பெரிய ஒரு மாற்றங்கள் வரும் அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் அஷ்டமத்து சனி இருக்கே சார் அப்படின்னு சொல்லணும் எட்டாம் இடத்தில் சனி இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது எட்டாம் இடம் வலுத்து போகிறதுனால மறைந்த இருந்து செல்வங்கள் வரும் அதாவது ரேஸு லாட்ரி அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டு திடீர் பணம் வர வரும் வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறப்போகிறது அப்படின்றத சொல்கிறேன் இந்த குரு பகவானுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருவின் சொல்லக்கூடிய ஆலங்குடி போய்ட்டு வாங்கோம் குரு பகவானுக்கு உண்டான கேத்திரம் அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய இவர் இருக்க ஆலங்குடியில் வந்து கு தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணி ஒரு நாள் சேவிச்சுட்டு வாங்கோ முடிஞ்ச வரணும் வியாழக்கிழமையில் போயிட்டு வாங்கோ அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அங்கே கொடுக்கக்கூடிய எல்லா அங்கே பண்ண வேண்டிய எல்லா விஷயங்களையும் பண்ணிவிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்